இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து UK ல நாங்கள் லண்டனுக்கு போய் கொண்டிருந்த பொழுது ஒரு சிக்னலில் வெயிட் பண்ணி கொண்டிருந்த பொழுது இந்த காட்சியை வந்து நான் கண்டேன். நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஒரு ஆள் வந்து காசு கேட்டு கொண்டிருக்கிறார், அதை வந்து ஒரு காணொலியாக நான் எடுத்து போடுறேனேன்னு சொல்லி. இதில் என்ன யோசிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லி சொன்னால், ஒரு 30 செகண்டில் தான் அந்த சிக்னல் வந்து நிற்கும். அந்த 30 செகண்டுக்குள்ளே வந்து அவர் எவ்வளோ லாபமாக வந்து எத்தனை காரை மறித்து காசு கேட்குறான்றதான் இதில் வெட்ட கட்டி காரத்தனம். அதோட மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நடக்கிற மாதிரி நடந்து வந்துட்டு டக்குண்டு கார் வார நேரம் மட்டும் அவர் அந்த ஊன்றுகோலை பிடிச்சு நடந்தது வந்து ஒரு நெருடலாக வந்து எனக்கு இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட நிறைய பேர் அவருக்கு அந்த தருமம் செய்தார்கள். அவர் பிச்சை எடுத்தவர், ஆனால் அதில் நின்றவர்கள் வந்து அவருக்கு அந்த காசு போட்டதை காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. வளர்ச்சியடைந்த நாடுகளில் கூட இப்படி நடக்கிறது வந்து ஒரு துரதிர்ஷ்டம் தான் சொல்லணும். அதை விட ஏமாறுறவர்கள் இருக்கும் வரை அந்த ஏமாற்றுவர்கள் வந்து பிழைத்து கொள்வார்கள் இருக்கின்றதுக்கு இது நல்ல ஒரு உதாரணம்.